தவறுகள் இங்கு நடந்தால் ஒவ்வொருத்தரும் தட்டி கேட்கலாம். ஏன் தட்டி கேட்க மாட்டேங்கிறீங்க? மௌனமா இருக்கிறீங்க. இதுதான் தமிழக மக்களுடைய என்னுடைய கருத்து. தவறுகள் இங்கு நடந்தால், தவறென்று தெரிந்தால் போதும், அதை நாம் தவறுகளை தட்டி கேட்க வேண்டும். இதுதான் ஜனநாயக நாடே. ஏன் மக்கள் அமைதியா போறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. இங்க எல்லாம் தப்பு தப்பா நடக்குது. ஆனால் எனக்கு என்ன, என் குடும்பமும் என் ஃபேமிலி உண்டு, நான் உண்டுன்னு போறீங்க. இதனால தான் இங்கே தப்பு தப்பா நடக்குது. இல்லைனா தட்டி கேட்க வேணும். தவறுனா தட்டி கேளு. ஜனநாயக நாடு, உரிமை உண்டு எல்லாருக்கும். எனக்கு என்ன அப்படின்னு போகக்கூடாது. இதுதான். இதை பத்தி தான் செந்தமிழ் சீமான் எடுத்துரைக்கிறார். இன்னைக்கு செந்தமிழ் சீமான் போல இந்த ஒரு 10 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில பேசுறதுக்கு ஒரு தலைவர் இல்லை, ஒரு தலைவர் இல்லை. ஏன் மக்கள் பற்றியும் இனத்தை பற்றியும் மொழியை பற்றியும் கவலை கொண்டு பேசுகிற ஒரே மாமனித தலைவர் செந்தமிழ் சீமான் தான். அவர் தலைவர் கிடையாது, சாரி, அவர் ஒரு தமிழ் மக்களின் கள போராளி. தவறுகளை தட்டி கேட்கும் அவதாரத்தில் பிறந்தவர் தான் சீமான். இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர்களின் பாராட்டக்கூடிய தலைவர் ஒரே தலைவர் செந்தமிழ் சீமான். அவரை போல பேச யாருமே இல்லைப்பான்னு இன்னைக்கு எதிர்க்கட்சி உறவுகளே இன்னைக்கு பாராட்டுறாங்க. ஏன் நடப்பது உண்மைதான் விளக்கி கொண்டிருக்கிறார். இந்திக்காரன் வருவான், போலீஸ்காரன் அடிப்பான், தமிழ் மக்களை அடிப்பான் சொன்னார். அதே மாதிரி நடந்துட்டு தானே இருக்கு. வருவான், கொஞ்சம் கொஞ்சமா நிலத்தை பிடிப்பான், அங்கங்கே ஆக்கிரமிப்பு பண்ணுவான், நாடு எனதம்மா, அரசியல் எனதம்மா, நான் தான் அரசியலை தீர்மானிப்பேன் என்பார். நடந்துட்டு தான் இருக்கு. நடக்கலையா? நடக்கலையா? என்ன இந்த தேசத்தில் நாசக்கார வேலை செய்யும் வந்தேறிய மக்களாக நம்மை தமிழ்நாட்டை தமிழன் ஆண்டால் ஐயோ என் மக்கள், என் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று அவன் உணர்வு கொள்வான். ஆனால் நம்மை ஆண்டு கொண்டு இருக்கிறவர்கள் வேறு மாநிலத்தவர்கள். தமிழர்களை திராவிடர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். திராவிடர்களிடம் தமிழன அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நிலத்தில் இதுதான் நடக்கின்றது, இதுதான் உண்மை.
இதுதான் உண்மை. எனக்கென்ன, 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 என் வாழ்க்கை என்ன, என் பொழப்பு என்ன உண்டு அப்படின்னு வாழக்கூடாது. தவறுகளை நடந்தால் தட்டி தட்டி கேட்க வேண்டும் ஒவ்வொருத்தரும். அப்பொழுதுதான் இந்த தமிழகத்தில் ஒரு ஜனநாயகம் மலரும். இல்லை என்றால் தப்பு தப்பாக தான் நடக்கும். இதுதான் உண்மை. நம் நிலத்தில் யார் ஆரியன் வந்து நம்மளை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறான். நம் நிலத்தில் திராவிடன் வந்து நம்மளை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறான். தமிழர்கள் எனக்கென்ன, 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 என் குடும்பம் உண்டு, என் வாழ்க்கை உண்டுன்னு போகக்கூடாது. நம் நிலம், இவர்கள் வந்தேறிய மக்கள் ஆரியனும் திராவிடனும், இவர்கள் இடத்தில் நாம் ஏன் பயந்து கொள்ள வேண்டும்? நம் நிலத்தில் நாம் இருக்கிறோம். எவனோ ஒருவர் ஆரியனும் திராவிடனும் வந்து இந்த தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். தமிழர்களை அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறான். தமிழர்களை 5க்கு 10க்கு கையேந்தும் நிலைமை ஆக்கிட்டான். தமிழர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை. தமிழர் இளைஞர்களுக்கு மதுவை ஊற்றிக்கொண்டு வேடிக்கை பார்க்கிறான். தப்பு தப்பா நடக்கிறது இங்கு. வனம் கொள்ளை போனாலும் சரி, இயற்கை வளம் கொள்ளை போனாலும் சரி, கவலைப்படாத ஆரியனும் திராவிடனும் இவர்கள் மத்தியில் நாம் சகித்து கொண்டு வாழ்வது எந்த விதத்தில் சாத்தியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு தமிழ் இனமும். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. மாற்றம் என்பது சொல்லல, செயல். சொல்றோம், நாம சொல்லுதான் பேசிட்டு இருக்கோம், செயல் ஒன்றும் படுத்தலை. எதிர்காலத்தில் நாம் இவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டு இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கோம். நம் பிள்ளைகள் எப்படி வாழ்வார்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு தமிழ் மகனும். இல்லை என்றால் இந்த நாடு ஈழம் எப்படி போர் நடந்ததோ இங்கு வடக்கன் நம்மை போர் தொடுப்பான். ஒரு காலம் நிச்சயம் செல்வர். மாற்றம் என்பது சொல்லல, செயல். இந்த தமிழகம் என்று நம்ம நாடு என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். இங்கு சுதந்திரமா வாழ முடியுதா? முடியல. எல்லாத்தையும் வரிகட்டி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது வாழ்க்கை அல்ல, இது தேசம் அல்ல, இது சுடுகாடு. இதற்காக தான் செந்தமிழ் சீமான் முழக்கத்தை வெளிப்படுத்திக் கொண்டே மக்களிடம் ஆரியன் என்றால் என்ன, திராவிடன் என்றால் என்ன, தமிழன் என்றால் என்ன என்று எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார். புரிதலோடு ஒவ்வொருத்தரும் பயணிக்க வேண்டும். ஆரியர்களுக்கு 100க்கு 200 கொடுப்பதை அதை நாம் அடிமைப்பட்டு வாழக்கூடாது. நம் நிலத்தில் நம்மளிடம் அதிகாரத்தை ஆட்சியை கைப்பற்றி கொண்டு தமிழர்களை அடிமையாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. நம் நாட்டு இயற்கை வளம் எல்லாம் களவாணி போயிட்டு இருக்கு.
இங்கு எதற்காக இந்த அநீதிகள் நடக்கின்றது? இது ஜனநாயக நாடா தமிழ்நாடு? இல்லை, இது ஒரு வறண்ட சுடுகாடாகிவிட்டது. எதற்கு வெயில் இந்த அளவுக்கு அடிக்குது? எதுக்கு அடிக்குது? இயற்கை வளத்தை சுரண்டி விற்கிறார்கள். இதனால் தான் வெயிலினுடைய தாக்கம் அதிகமாயிருக்கு. இதான் உண்மை அன்பு சொந்தங்களே. ஆள் ஆளுக்கு சொல்லுறான்னா அரசியல் குதிக்கிற, அரசியல் குதிக்கிற. டே மானங்கெட்டவனுங்களே, அரசியலில் வந்து நீ என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? மக்களுக்கு எதுவும் செய்ய போறீங்களா? நீங்கள் வராதீங்க, அப்படியே நீங்கள் இருங்க. நாட்டு மக்களுக்கு ஒரு பயனும் கிடையாது. இதுதான் தமிழக இளைஞர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகின்ற இருக்கின்றது. இதுதான் உண்மை. கல்வி முக்கியத்துவம் என்கிறோம். அந்த முக்கியத்துவம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் என்கிறோமோ அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு இல்லை இளைஞர்களுக்கு. படித்து என்ன பிரயோசனம்? மதுவை ஊற்றிக்கொண்டு இளைய தலைமுறைகளுக்கு மதுவைக்கும் மது ஊசிக்கும் கஞ்சாவுக்கும் அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏன் வேலை வாய்ப்பு இல்லை? வேலை வாய்ப்பு கொடுத்தால் எதற்கு மதுவுக்கு அடிமை அவன்? இதுதான் அன்பு சொந்தங்களே. இந்த நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நமக்கென்ன, நம்ம குடும்பம், நம்ம லைஃப்னு ஒவ்வொரு தமிழர்களும் போய்கொண்டு இருக்கனால தான் இங்கே அநீதிகள் நடக்கின்றது, அக்கிரங்கள் நடக்கின்றது, தலைவிரிச்சி ஆடுது. இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. நீதி நேர்மை நியாயங்களை சாகடித்து விட்டார்கள். நியாயம், அநியாயம், அக்குருவம், திருட்டு, பெரட்டு, ஊழல், பதவி, பணம், பட்டம் தலைவிரிச்சி ஆடுது இங்கு. இதனால் தான் இந்த தேசத்தில் நம் வாழ்கின்ற தமிழக தேசத்தில் நம் பிள்ளைகளை என்ன விட்டு வைப்போம்? இவர்களுக்கும் ஆரியர்களும் திராவிடர்கள் மத்தியிலும் ஓட்டுக்கு 200க்கும் 100க்கும் ஒரு கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கு அடிமையாக்கிட்டு சொல்வோமா ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற தலைவர்கள்? இல்லை. அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோமா? அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம்னா என்ன? ஆரியனும் திராவிடன் மறுபடி மறுபடி ஆட்சி செய்வது அல்ல. புதிய ஒரு தமிழ் தேசியத்தை, மொழியை பற்றி, மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும். அவர்தான் செந்தமிழ் சீமான். தப்பு தப்பா நடக்குதுங்க, ஆனா விடி வெளியே இல்லை. தட்டி கேட்கறது இல்லை. எனக்கு என்ன ஏ போறதுனால தான் இவ்வளவு பிரச்சனை. தட்டி கேளுங்க. இப்போதான் இந்த நாட்டில் ஆரியனும் திராவிடனும் தமிழர்கள் என்றால் என்ன என்று சங்க காலத்தில் கட்டபொம்மன் இருக்கும் பொழுது எட்டப்பன் இருந்தான். இந்த காலத்தில் இடைப்பட்ட நூற்றாண்டில் பிரபாகரன் என்ற ஒரு மகா மாவீரன் பிறந்தான். அவனிடம் கூட கருணாகரன் காட்டிக் கொடுக்கிற ஒரு எட்டப்ப இருந்தான். வீரப்பனையா அவர்களிடம் சூழ்ச்சியால் மோரில் விஷத்தை கொடுத்து கொன்றார்கள். மலையூர் மம்டியான் அதே போல தான் செய்தார்கள். தமிழன் துரோகத்தை சந்திக்கிறான். இதுதான் உண்மை. ஏன் திராவிடன் பக்கம் ஆரியன் பக்கம் தமிழன் ஜாலர் அடித்துக் கொண்டிருக்கிறார் 100க்கு 200க்கும். இதனால் தான் இந்த நாடு தேசம் நாசமா போயிருச்சு. ஒற்றுமை இல்லை. நாம் தமிழ்.